வழிகள் நிறைய விஷயங்கள் இருக்குது. பிஸ்னஸில் குடைச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்க எதிரியாக இருந்தாலும் சரி, இல்லை வாழ்க்கையில் வந்து குடைச்சல் கொடுக்குற எதிரியாக இருந்தாலும் சரி, இல்லை எனக்கு வந்து பக்கத்து வீடாக இருக்காங்க, ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, என்னால் நிம்மதியாக கூட இருக்க முடியல, ஒரு நாலு இடத்துக்கு போக முடியல, அவ்வளோ டார்ச்சராக இருக்குது, மைண்ட் அளவுலேயும் சரி வாழ்க்கையிலையும் ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, என்னால் நிம்மதியாக இருக்க முடியல அப்படின்னு கேட்டிங்கன்னா டோட்டலாக எதிரி தொல்லையை நீங்கிற மாரி பண்ணிடலாங்க. சரிங்களா? அதனால் கவலைப்படாதீங்க, எல்லாத்துக்கும் வழின்றது இருக்குது. சரிங்களா? டோட்டலாக வந்து எல்லாத்தையும் மாற்றி அமைச்சிடலாம். உங்களோட ஃபோட்டோ, அந்த எதிரியோட ஃபோட்டோ, ஃபோட்டோ இல்லை சாமி என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களோட பேர் இருந்தாலே போதும், வசியம் வந்து பண்ணிடலாங்க. அதாவது எதிரியை வசியம் பண்ணணுன்னாலும் பண்ணிடலாம், இல்லை அந்த எதிரி தொல்லை இருக்கக்கூடாது அவங்கள வந்து விரட்டி அடிக்கணும் அப்படின்னாலும் பண்ணிடலாம், இல்லை எதிரியை முடக்கி உட்கார வைக்கணும் அப்படின்னாலும் அதை பண்ணிடலாம். சரிங்களா? வாட்ஸ்அப்பில் ரெண்டு பேர் ஃபோட்டோ அனுப்புகிற மாதிரி இருக்கும், அமௌண்ட் போடுற மாதிரி இருக்கும், இங்கேயே முடிச்சிருவோங்க நாங்கள். எதிரி தொல்லைக்கு பன்னெண்டு நாளில் வந்து முடிவு கட்டிடலாங்க. முடக்கி உட்கார வைக்கிறதா இருந்தாலும் சரி, சரிங்களா? இல்லை எனக்கு வந்து விரட்டிட்டால் போதும், நம்ம பக்கம் வராமல் இருந்தால் போதும்னாலும் சரி, இல்லை எனக்கு ஃபுல்லாகவே முடிக்கணுன்னாலும் சரி, அதாவது பத்து குடும்பத்தை கெடுத்துட்டு ஒருத்தவங்க வாழ்கிறாங்கன்னும் போது என்ன வேணாலும் பண்ணலாம், அப்படியும் பண்ணிக்கலாம். அதாவது உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ப நம்ம இந்த பூஜை முறையை பண்ணிக்கலாங்க. சரிங்களா? இதனால் வந்து ரொம்ப பயந்துக்கிட்டு ரொம்ப இது பண்ணிக்க வேண்டாம், மைண்ட் அளவில் டிஸ்டர்பாகவும் ஆக வேண்டாம். பிஸ்னஸில் குடைச்சல் கொடுக்குற எதிரியாக இருந்தாலும் சரி, இல்லை பக்கத்தில் இருக்கிறாங்க, பக்கத்துலேயே இருந்து வாழ்க்கையில் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாங்க அப்படியா இருந்தாலும் சரி, இல்லை காதலன் காதலி வந்து பிடிக்காம வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படியா இருந்தாலும் சரி, எதிரியை டோட்டலாக வந்து விரட்டி அடிக்கவும் முடியும், முடக்கியும் உட்கார வைக்க முடியும், இல்லைன்னா ஃபுல்லாகவும் முடிக்க முடியும். அதுதான் சொல்கிறேங்க. இதுதான் தப்பு இல்லையா சாமின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாலஞ்சு குடும்பத்தை கெடுத்து வாழ்கிறவங்களுக்கு இது பண்ணலாம், தப்பே இல்லை. அவங்க கர்மாவை நம்மளே எடுத்து பண்ணி கொடுக்குற மாதிரி. சரிங்களா? அதனால் ரொம்ப வந்து இதெல்லாம் ஆகாதீங்க. மைண்ட் அளவில் வாழ போகிறது ஒரு வாழ்க்கை, அதுக்கு நடுவில் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நிம்மதியாக மன நிம்மதியாக எல்லோரும் வாழணும். சரிங்களா? டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் மன நிம்மதியோடு வாழ்க்கையில் ஒரு தடவை தான் வாழ போகிறோம், நிம்மதியாக வாழணும். அதனால் எதிரி தொல்லை இருக்குன்னு ரொம்ப கவலைப்படாதீங்க, மாற்றி அமைச்சிடலாம். ஃபோட்டோ இருந்தாலே போதும். ஃபோட்டோ இல்லாத பட்சத்தில் அவங்க பேர். எதிரியை ஓட ஓட விரட்டவும் முடியும், முடக்கி உட்கார வைக்கவும் முடியும், ஃபுல்லாகவும் முடிக்க முடியும். சரிங்களா? இதில் வந்து நம் நம்பர் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப்பில் வந்து அவங்க ஃபோட்டோ, பேர் அனுப்புனீங்கன்னா போதும், முடிச்சிருவோங்க. சரிங்களா? அது எங்கே இருந்தாலும் சரி. இல்லை சாமி எனக்கு வந்து எதிரி வந்து பக்கத்தில் இல்லை, ரொம்ப தொலைவில் இருக்காங்க, பணத்தை வாங்கிட்டு ஏமாற்றிட்டாங்க, அவங்கள நான் வந்து இப்போ வந்து என்ன பண்ணணுன்னாக்கா ஃபுல்லாக வந்து முடக்கி உட்கார வைக்கணும், அந்த மாதிரி பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா பண்ணலாங்க. அது எவ்வளோ தூரமாக இருந்தாலும் சரி, யூனிவர்ஸ்குள்ளே பக்கத்தில் தானே இருக்காங்க, கண்டிப்பாக வந்து மாற்றி அமைச்சிட முடியும். அவங்களோட ஃபோட்டோ பேர் இருந்தாலே போதும், ஃபோட்டோ இல்லாத பட்சத்தில் பேர் இருந்தாலே போதும், முடக்கி உட்கார வைக்க முடியும். சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன். சரிங்களா? வாழ போகிறது ஒரு வாழ்க்கை, அதுக்கு நடுவில் நீங்கள் மன நிம்மதியோடு வாழணும். புரியுதுங்களா? நான் ஏன் இதே இதையே நான் அடிக்கடி சொல்கிறேன்னாக்கா, மன நிம்மதியோடு வாழணுங்க. அதுதான் வந்து எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயம். அதனால் எந்த குடைச்சலாக இருந்தாலும் சரி, அதை மாற்றி அமைச்சிட்டு நீங்கள் அமைதியாக நிம்மதியாக வாழ்கிறதுக்கு உண்டானது தான் இந்த மந்திர உலகம் சேனல். சரிங்களா? ஃபோட்டோ அமௌண்ட்டு போட்டிங்கன்னா இங்கேயே முடிச்சிடும். முடிச்சுட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்புவாங்க. ஏதாவது டவுட்னாக்கா இதில் மெசேஜில் லைவில் கேளுங்க. சரிங்களா? அதனால் ரொம்ப வந்து பயந்துக்கிட்டு இருக்காதிங்க. பக்கத்தில் யாராவது ரொம்ப டார்ச்சர் பண்ணுற மாரி இருந்தாலும் வெளியிலையும் சொல்ல முடியாமல் இருந்தீங்கன்னா இந்த முறை உங்களுக்கு வந்து பயன்படும், ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அதேமாதிரி எதிரியை வந்து வசியமும் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் கைக்குள்ளே போட்டு வச்சுக்கலாம். அதாவது எதிரி தொல்லையை நீங்கிறதுக்குன்ற பரிகாரம் வந்து எது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எதிரியை வந்து ஃபுல்லாக முடிக்கவும் முடியும், இல்லை முடக்கி உட்கார வைக்கவும் முடியும், இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா எதிரியை வந்து வசியமும் பண்ண முடியும், இல்லை ஓட ஓட விரட்ட முடியும். அவங்கள எதுவும் பண்ண வேணாம் சாமி, என் வழியில் வராமல் இருந்தால் போதும் அப்படின்னாலும் அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாங்க. புரியுதுங்களா? இதனால் வந்து ரொம்ப முகம் சுண்டி போய் உட்காந்துட்டு இருக்காதிங்க. ஒரு டைம் வந்து இதை ட்ரை பண்ணுங்கள், மாற்றி அமைச்சிட்டு நீங்கள் மன நிம்மதியோடு வாழுங்க. சரிங்களா? திருப்திகரமாக முடிச்சிடலாம். வேறு ஏதாவது டவுட்னாக்கா எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து பேசி அனுப்புங்க. சரிங்களா? ஃபோன் எடுக்க முடியல சில டைமில், அதனால் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்புங்க. என்ன பிரச்சனைனாலும் ரிப்ளை பண்ணுவோம். சரிங்களா? ரிசல்ட்டு சொன்ன டைமிங்கில் முடித்து கொடுத்துறேன். எவ்வளோ பெரிய எதிரியாக இருந்தாலும் மாற்றி அமைச்சிடலாம். சரிங்களா? நம்மள்ட்ட காரணங்கள் இருக்காது, இதனால் அது நடக்கலை, அதனால் இது நடக்கலைன்னு நடந்தே தீரும். சரிங்களா? நம்ம நம்பர் அறுபத்தி மூணு எண்பது பன்னெண்டு ஜீரோ ஜீரோ பதினாறு, இதான் நம்ம நம்பரு. என்ன பிரச்சனையாக இருந்தாலும் மாற்றி அமைச்சிடலாம். மைண்டை பாசிட்டிவாக வச்சுக்கோங்க. சரிங்களா? மன நிம்மதியோடு வாழுங்க. பெரிய விஷயங்கள், சரிங்களா, நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். சின்ன ஒரு விஷயத்தை கண்டு ரொம்ப பயந்துடாதீங்க. அதனாலே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மைண்டு கெட்டு போயிடும். இது ஒன்று தான் இப்படி நடந்திருக்கு, அடுத்து நல்லா நடக்கும்ட்டு மைண்டை வந்து டிப்ரெஷன்லேருந்து எடுத்துங்க. மைண்டை பாசிட்டிவாக வச்சுங்க. வழின்றது ஆன்மீகத்தில் எல்லாத்துக்கும் இருக்குது. மாற்றி அமைச்செல்லாம் எதிரி தொல்லை ஓட ஓட விரட்ட முடியும். சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன். சரிங்களா? அதுவும் வெறும் பன்னெண்டே நாளில் எதிரி தொல்லையை ஓட ஓட விரட்ட முடியும். கால் பண்ணுங்கள். கால் எடுக்க முடியறதில்ல சில டைமில். அதனால் வாட்ஸ்அப்பில் வந்து என்ன பிரச்சனைனாலும் சொல்லுங்கள். மன நிம்மதியோடு வாழுங்க.